வணக்கங்க. நாம் ரோஜா வளர்ப்பில் பல வழிமுறைகள் கடைபிடிப்போம். செடியை வாங்கணும், நல்ல மண் கலவையில் வைக்கணும், அதற்கான பராமரிப்புகளை தொடர்ந்து கொடுக்கணும். இப்படி பல முறைகள் இருக்குது. ஆனால் இந்த சீசனில் இப்போ மழை பெய்துட்ருக்கு. இந்த சீசனில் நாம் கவாத்து செஞ்சு விட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். செடியின் வளர்ச்சி தான் நமக்கு முக்கியம். அதற்கடுத்து இருக்கக்கூடிய சீசனில் நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். இந்த சீசனில் நீங்கள் செடிகளையும் வாங்கி வைக்கலாம். பெரிய செடிகளாகவே வாங்கி வச்சிட்டிங்கன்னா இன்னும் வேகமான ஒரு வளர்ச்சி இருக்கும். சின்ன செடியும் வாங்கலாம். ஆனால் சிறிய தொட்டியில் வைத்து வளர்த்து பிறகு நீங்கள் பெரிய தொட்டிக்கு மாற்றலாம். இப்படி இந்த சீசன் நமக்கு முக்கியமான ஒரு ரோஜா வளர்ப்புக்குரிய சீசனாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ரோஜா செடி வாங்கணுன்னாலும் அல்லது பராமரிப்பு செய்தல், அதாவது கவாத்து செய்தல் என்ற முறைகளை நீங்கள் இந்த நேரத்தில் கடைபிடிக்கலாம். அப்படி கவாத்து செய்து செடிகளில் மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். மீண்டும் நீங்கள் எந்தெந்த செடிகளில் கவாத்து செய்யாமல் இருந்தீங்கன்னா செஞ்சிட்டிங்கன்னா இந்த சீசனில் நமக்கு நிறைய துளிர்கள் வந்துடும். அந்த வகையில் இன்றைய வீடியோ அதற்கான வீடியோவாக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகள் நல்ல உயரமாக இருந்தாலோ அல்லது உயரம் குறைவாக இருந்தாலோ அல்லது இப்படி நீங்கள் பார்க்குற மாதிரி இலைகள் மஞ்சளாகி காய்ந்த தண்டுகள் இருந்து இவை எல்லாவற்றையுமே நாம் நீக்கிடலாம். அதற்கு பிறகு அதன் உயரத்தை குறைச்சி கட் பண்ணி விடுங்க. அப்படி கட் பண்ணி விடும்பொழுது தான் அதற்கான ஒரு எனர்ஜியை சேவ் பண்ணி அதை தூண்டுதல் கொடுத்த மாதிரி நாம் செய்கிறோம். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு செடிகளை நல்லாவே ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். இதில் சாஃப் வச்சிடணும். சாஃப் உங்ககிட்ட இல்லைன்னா மஞ்சள் வச்சிடலாம், அல்லது கற்றாழை துண்டுகளை அந்த இடத்துல செருகி வச்சிடலாம். நான் எல்லா செடிகளுக்குமே சாஃப் ஃபங்கிசைடு வைக்கிறேங்க. அப்போ நமக்கு டைபேக் வராமல் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே கட் பண்ண கிளைகள். இப்படியே நாங்கள் எல்லா செடிகள்லையுமே கட் பண்ணியாச்சு. இதுதாங்க சாஃப் ஃபங்கிசைட். இதை நான் எல்லா செடிகளுக்குமே வைப்பதால் டைபேக் வராமல் இந்த செடிகளை நாம் காப்பாற்றலாம். ஒவ்வொரு முறையுமே செடிகளை வாங்காமல் இருக்கக்கூடிய செடிகளை எப்படியெல்லாம் நாம் பாதுகாத்து அடுத்த வருடத்திற்கு கொண்டு போகலாம் என்பதற்கான முயற்சிகளில் நாம் இறங்கணும். இந்த செடியில் மொட்டு இருக்குது, அதனால் அந்த கிளையை விட்டு மற்ற கிளைகளை நான் கட் பண்ணிடுறேன். இப்படியே நீங்கள் பார்த்து செடிக்கு ஏற்றாற்போல் நீங்கள் கட் பண்ணிடலாம். இந்த ஒயிட் ரோஸ் பூக்கட்டும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். செடிகளில் மொட்டுக்களும் இருக்குது. நான் கிளைகள் மட்டுமே கட் பண்ணுறேன். இப்படி மொட்டுக்கள் இருக்கக்கூடிய கிளைகளை நான் கட் பண்ணல.
அதாவது மொட்டுக்கள் இல்லாத கிளைகளை உயரம் குறைத்து கட் பண்ணி சாஃப் ஃபங்கிசைடு வச்சிடுறேன். இப்படி வைத்த பிறகு எந்த அளவிற்கு இப்போ பெய்துட்ருக்க மழையில் துளிர் வந்திருக்குன்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணி விட்ட செடிகளில் நல்ல அழகான துளிர்கள் வந்தாச்சு. இப்படி தாங்க நமக்கு துளிர்கள் அடர்த்தியாக வரணும். மொட்டுக்களை கிள்ளுவதன் மூலம் அதிக மொட்டுக்கள் கிடைக்குன்றத நான் இந்த செடியில் பார்த்தேங்க. ஒரு மொட்டு பூக்கிறதுக்கு முன்னாலேயே எடுத்துட்டேன். ஆனால் அந்த இடத்துல நாலு மொட்டுக்கள் வந்திருக்கு. இது நான் ஏற்கனவே சில வீடியோக்களில் பார்த்துருக்கேன், செய்ததில்லை. இந்த செடியில் நான் அப்படி செய்து ஒரே இடத்துல நாலு மொட்டுக்கள் உருவாகியிருக்கு. இது ஒரு அடையாளமாக இருக்குது. இனி நாம் இந்த முயற்சியில் இறங்கலாம். ஒரு பூக்கு பதில் நான்கு பூக்கள் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல தான் நான் பறிச்சிருந்தேன். அடுத்து வந்த துளிர்களை பார்க்கலாம். பேபி பன்னீர் ரோஸ் செடியில் நல்லாவே துளிர்கள் வந்திருக்கு. வளர்ச்சி அதிகமாகவே இருக்குது. மற்ற செடிகளில் சின்ன சின்ன துளிர்கள் இருக்கிறத நாம் பார்க்குறோம். இப்படி வந்தாலே போதுமானதுங்க. அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் அதிக துளிர்கள் வரும், செடி வளரும். செடி வளர்ந்தால் தான் நமக்கு அதிக பூக்களும் நமக்கு கிடைக்கும். இது ஒயிட் பெங்களூர் ரோஸ், எல்லா இடத்துலையுமே துளிர் இருக்குது. இப்படியே நாம் எல்லா செடிகளையும் கட் பண்ணி அதற்கான பராமரிப்பு கொடுத்து மழை நின்ற பிறகு நாம் உரம் கொடுக்கலாம். இந்த நாளில் உரம் கொடுத்தோன்னா வேஸ்ட் ஆகிடும். இந்த ரோஸும் அழகாக பூத்தாச்சு பாருங்கள். இப்படியே எல்லா செடிகளையும் நாம் பராமரிச்சுக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த மழையில் நான் எந்த உரமும் கொடுக்கலை. கட் பண்ணி விட்டு அதற்கான துளிர்கள் வந்திருக்கு. இருந்த மொட்டுக்கள்லாம் பூத்துருக்கு பாருங்கள். உங்கள் வீட்டில் வளர்ந்த ரோஜா செடிகள் இருந்ததுன்னா இந்த சீசனில் பதியம் போடுங்க. பக்கத்தில் ஒரு தொட்டி வச்சு கிளையை மடித்து மண்ணுக்குள்ளே வைத்து பதியம் போட்டிங்கன்னா இந்த சீசனில் ஈஸியாக பதியம் விழுந்துடும். அது மட்டும் இல்லாமல் காய்கறி விதைகள் போடலாம். பூச்செடிகளுக்கான விதைகள் இருந்தாலும் நீங்கள் போடலாம். நானும் ஜினியா விதைகளை போட்டு வளர்ந்து பூத்திருந்தது. நான் அதை இன்றைக்கி ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இப்படியே நீங்கள் உங்கள் வீட்லேயும் பல முயற்சிகள் செஞ்சால் இந்த சீசனில் ஒரு துரிதமான ரிசல்ட் கிடைக்கும். இனி வரக்கூடிய வீடியோக்களில் இன்னும் மேலும் பல தகவல்களுடன் நாம் சந்திக்கலாம். என்னோடய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.